தமிழ் சினிமாவில் அஜித் மற்றும் விஜய் என இருவரும் சமகாலத்தில் சினிமாவிற்குள் காலடி எடுத்து வைத்து மட்டுமில்லாமல் தமிழ் சினிமாவிலேயே உச்சத்தில் உள்ள நடிகர்களாக இருக்கிறார்கள். இதில் அஜித் குறித்து பேசும்போது பெரும்பாலான நபர்கள் கூறுவது, அஜித் சினிமாவில் எந்தவித பின்புலமும் இல்லாமல் வந்தது மட்டும் இல்லாமல் தன்னை ஒரு பெரிய ஸ்டாராக உயர்த்தி காட்டியுள்ளார் என்பதுதான் அந்த பதிலாக இருக்கும். அதே நேரத்தில் விஜயை தொடக்க காலத்தில் உயர்த்திவிட அவருக்கு அவருடைய அப்பா இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் இருந்தார் என்பதுதான் பதிலாக இருக்கும். அதேபோல் தமிழ் சினிமாவில் தனக்கான எந்த பின்புலமும் இல்லாமல் தனது திறமையை மட்டும் நம்பி காலடி எடுத்து வைத்து இன்றைக்கு சூப்பர் ஸ்டாராக உயர்ந்திருப்பவர் நடிகர் ரஜினிகாந்த். கடந்த மூன்று கடந்த மூன்று தசாப்தங்களுக்கும் மேலாக தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக இருந்து வருகிறார். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு அஜித்தை தான் பிடிக்கும். விஜய் தன்னை விட சினிமாவில் வளர்ந்து விட்டதால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு விஜயை பிடிக்காது. மேலும் விஜய் தன்னை விட உயரத்திற்கு சென்று விட்டார் என ரஜினிக்கு எரிச்சல் எனவும் கூறியதாக. சினிமாவில் மட்டும் தாண்டினால் பரவாயில்லை, அரசியலுக்கு வரப்போறேன்னு இருபத்தைந்து வருஷமா ஏமாத்தாம பொசுக்குன்னு வந்துட்டாரு, இவர் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாரு என்று ரஜினி கூறுவதைப் போல பலரும் மீம்ஸ்களை போட்டு வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு அஜித்தை மிகவும் பிடிக்க முக்கிய காரணமே ஏற்கனவே கூறியதைப் போல் தமிழ் சினிமாவில் எந்தவித பின்புலமும் இல்லாமல் வந்தார் என்பதாலே அஜித் மீது ரஜினிக்கு தனி பிரியம் இருந்தது. மேலும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்ட போது மேடையிலேயே மிரட்டித்தான் இந்த விழாவிற்கு அழைத்தார்கள் என தைரியமாக பேசினார். விழாவில் கலந்து கொண்ட ரஜினிகாந்த் எழுந்து நின்று கையும் தட்டினார். மேலும் தனது பில்லா படத்தின் ரீமேக்கினை அஜித் செய்தால் நன்றாக இருக்கும் என அஜித் கேட்ட உடனேயே பில்லா படத்திற்கான ரீமேக் உரிமைகளை ரஜினிகாந்த் ஏற்பாடு செய்து கொடுத்தார் என்பதும் இங்கே கூறப்படுகிறது. தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வேட்டையன் படத்தின் படப்பிடிப்பு முடிந்து கூலி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தினை இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கி வருகிறார். அதேபோல் அஜித் தற்போது விடாமுயற்சி மற்றும் குட்பேட் அக்லி ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். வேட்டையன் படம் அக்டோபர் மாதமும் விடாமுயற்சி படம் தீபாவளிக்கும் ரிலீஸ் ஆக உள்ளது என கூறப்படுகிறது. மேலும் இந்த இரண்டு படங்களையும் லைகா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தான் தயாரித்தும் வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.